بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் புனிதமிக்க இந்த ரமதானுடைய மாதத்திலே ஒவ்வொரு தினத்திலும் அல்லாஹுக்கு பிடித்தமான இபாதத்துகளை செய்ய வேண்டும் என்கிற பேராவலோடு நாம் எல்லோரும் இங்கு நாம் குழுமி இரவு நேர வணக்கங்களில் ஈடுபட்டு அல்லாஹுவினுடைய வேத வாக்கியங்களை எல்லாம் புரியக்கூடிய நிலையில படிக்கக்கூடிய நிலையில நாம் இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில ரஹ்மானுடைய அடியார்கள் என்கிற ஒரு தலைப்பில நாம தொடராக சில தகவல்களை பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் இந்த முஃமின்களுடைய குணம் எப்படியெல்லாம் இருக்கும், அது ஏன் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய குணங்களை கொண்டு உரசி பார்க்க வேண்டும். அதுதான் முக்கியமான நோக்கம். இங்கு பயான்கள் சொல்லப்படுவதும் கேட்கப்படுவதும் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அந்த உபதேசம் என்ன செய்யும், பயனளிக்கும். இது அல்லாஹ் சொல்றான், ஃபைன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன். ஈமான் கொண்டவர்களுக்கு என்ன செய்யும், ஏதோ கேட்டோன்னு மட்டும் இல்லாம உரசி பார்க்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். இப்ப சஹாபாக்களுடைய வாழ்க்கையில அவர்களுடைய உபதேசங்கள் கேட்டல் என்பது அப்படிதான் இருந்துச்சு. சில சஹாபிகள் எல்லாம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரோடு நாங்க போய் உட்கார்ந்து உபதேசம் கேட்டா நாங்க அப்படியே என்ன செய்வோம், சொர்க்கத்தை பத்தி பேசினா சொர்க்கத்துல இருக்கிற மாதிரியே நாங்க என்ன செஞ்சிருவோம், ஒரு நிலைக்கு வந்துருவோம். நரகத்தை பத்தி பேசினா அச்சம் அந்த அளவுக்கு மேலிடும், நரகத்தை பத்தி எங்களுக்கு பயம் வந்துடும். அந்த அளவுக்கு நாங்க அந்த இன்வால்வ்மெண்டோடி போயிருவோம். அந்த உபதேசத்தை அவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஒரு வார்த்தையும் அவங்க வாழ்க்கை முறையாக கேட்பாங்க. அந்த அடிப்படையில தான் நம்ம இந்த உபதேசங்களை தொடர்ந்து நாம கேட்டுக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கின்றோம். அப்ப அல்லாஹ் அதைத்தான் திரும்பியும் சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல திரும்ப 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 பண்புகளை சொல்றதுக்கான காரணம் அதுதான். ஒரு விஷயத்தையே பல இடங்கள் ரப்பு சொல்றான். இப்ப கர்வம் கொள்ளாதே அப்படின்னு சொன்னா ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், ஒரு இடத்துல பணிவாயிரின்னு சொல்றான், இன்னொரு இடத்துல கர்வம் கொள்ளாதேன்னு சொல்றான். நீ பெருமை அடிச்சு என்ன செய்ய போறேன்னு இன்னொரு இடத்துல கேட்கறான். பெருமை அடிச்சவன் என்ன ஆனான்னு இன்னொரு இடத்துல சொல்றான். இப்படி எல்லாம் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நமக்கு நம்முடைய அறிவுக்கு அது என்ன செய்யும், பட்டு நம்முடைய செயலில அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட தாக்கம் பெற்றவர்களாக நம்மை கபூல் செய்ய வேண்டும். இன்றைக்கு இந்த தொடர் வரிசையில ஃபர்ஸ்ட் யம்ஷூன அலல் அர்லி ஹவுனா, பூமியில பணிவாக இருப்பார்கள். வைதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா, அவர்கள் ஜாஹிலிடத்திலே பேசினால் சலாம் சொல்லிவிட்டு விலகி விடுவார்கள். அடுத்து அல்லாஹ் சொன்னா வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜத வகியாமா, அவர்கள் வந்து இரவு நேர வணக்கங்களில் அவர்கள் இருப்பார்கள். யபீதூனனா இரவு கழிப்பது அவர்கள்ட்ட இருக்குங்கிறத நேற்று நம்ம என்ன செஞ்சோம், சில தகவல்களை உங்களுக்கு உதாரணமாக காண்பிச்சோம். அடுத்து நாலாவது பண்பாக அல்லாஹ் இந்த அத்தியாயத்தின் இந்த தொடரிலே சொல்லும் பொழுது யகூலூன ரப்ப நஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம் இன்ன அதாபஹா கான கராமா இன்னஹா சாத் முஸ்தகர்ர வ முக்காமா. அவர்கள் வந்து துஆ செய்வாங்களாம். என்ன துஆ தெரியுமா? யா அல்லாஹ் எங்களை நரகிலிருந்து காப்பாற்று. இது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். இந்த உலகத்துல நாம ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் நாம அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய பிரார்த்தனைகள் நிறைய பிரார்த்தனை கேட்போம். யா அல்லாஹ் எங்களுக்கு செல்வத்தை கொடு, என்ன தட்டில்லாத ரிஸ்கை கொடு, என்ன நிறைய நீடித்த ஆயுளை கொடு, உடல் ஆரோக்கியத்தை வழங்கு, குழந்தை செல்வங்களை வழங்கு, குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான வாழ்வை வழங்கு, இப்படி எவ்வளவோ விஷயங்களை நம்ம அல்லாஹ்ட்ட கேட்போம். இந்த கேட்கக்கூடிய இதுல முதன்மையாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு. அதுல ஒன்றுதான் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறது. இந்த பிரார்த்தனையை நாம விடவே கூடாது. என்றைக்கும் நம்முடைய பிரார்த்தனையில் என்ன இருக்கணும்? யா அல்லாஹ் எங்களை நரகில இருந்து, ஏன்னா நரகம் என்பதை அல்லாஹ் அப்படித்தான் அல் குர்ஆன்ல சொல்றான். இந்த உலகத்துல நாம வந்து ஒரு சொந்த வீடு வாங்கி பிள்ளைய வந்து ஒரு டாக்டருக்கு படிக்க வச்சு, ஒரு இன்ஜினியருக்கு படிக்க வச்சு, அல்லது ஒரு நல்ல ஒரு வளம் நல்ல படிப்புள்ளவரை படிப்பாளி ஆக்கிட்டு நம்ம இறந்து போயிட்டா வெற்றி நம்ம நினைக்கிறோம். இப்படி வெற்றியா இருந்தா எவ்வளவு பேர் வெற்றி அடைஞ்சிருக்கானுவான். ஃபிரௌன்லாம் வெற்றியாளர் தானே. ஃபிரௌன் என்ன சாதாரண ஆளா? எத்தனை தலைமுறைக்கு அவன் சொத்து இருந்துச்சு. அது வெற்றி. வெற்றி அசல் வெற்றி என்று ஒன்று இருக்கிறது. அல்லாஹ்ட்ட துஆ கேட்கும் போது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, யா அல்லாஹ் இந்த உலகத்தில் எங்களுக்கு நல்லதை கொடு, மறு உலகத்திலும் எங்களுக்கு நல்லதை கொடு என்று அல்லாஹ்விடத்துல நாம பிரார்த்திக்கணும். இதனுடைய கடைசியில என்ன வருது பாருங்க, வகீனா அதாபன்னார், நரகிலிருந்து எங்களை பாதுகாத்து, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாத்து. இது ஒரு முக்கியமான பிரார்த்தனை. நாம செய்யணும், நம்ம வீட்டுல செய்யணும், நம்ம பிள்ளைங்க செய்யணும். ஏன்னா இது ரொம்ப இதான் வெற்றி, அசல் வெற்றி. அல்லாஹ் சொல்றான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத் வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. ஒவ்வொரு உயிரும் இறந்து போகும், ஒவ்வொருவரும் செத்து போவீர். அந்த ருசியை தெரியும். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், அந்த மரண ருசி, மரண சுவை என்னவென்று எல்லாரும் தெரியும். யாருமே மிஸ் ஆகவே மாட்டோம். இது அதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. அது டேஸ்ட் பண்ண வேண்டிய எனக்கு அவசியம். எனக்கு தேங்காய் சோறு எப்படி இருக்கும், நெய்ச்சோறு எப்படி டேஸ்ட் பண்றோம், இல்ல வேண்டாங்க எனக்கு அது பிடிக்காது அப்படின்னு சொல்லிடலாம். மரணம் யாருக்கு தான் பிடிக்கும். ஆனா டேஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லினா உடனே அப்படியா சொல்லிட்டு பழக்கம் போத்து வீட்டுக்கு போயிடுவாரா?
வேணாமா உங்களுக்கு மௌத்து, சரி ரைட் ஓகே நான் வேற ஆள்கிட்ட கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரா? மௌத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒவ்வொருவரும் ருசிப்பீர்கள்னு நல்லா சொல்றோம். ஜாயிகான ருசி, டெஸ்ட். இன்னமா தோஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்களுக்கு கியாமத் நாள் அன்றுதான் பரிபூரணமாக கூலி வழங்கப்படும். அன்றுதான் உங்களுக்கான உங்க வாழ்க்கைக்கான அந்த பிரயோஜனம், அப்பதான் முழுமையான பிரயோஜனம். இந்த உலகத்துல எல்லாம் சிலதை கொடுத்திருப்பான், சிலதை தடுத்திருப்பான். கொடுப்பதும் சோதனையா இருக்கும், தடுப்பதும் சோதனையா இருக்கும். அங்கதான் கூலி. அந்த கூலியை பற்றி அல்லாஹ் சொல்றான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின்னார், அன்று யார் நரகிலிருந்து காப்பாற்றப்பட்டு உதுகிலல் ஜன்னா, சொர்க்கத்திற்குள் நுழைகிறாரோ, நுழைவிக்கப்படுகிறாரோ, ஃபக்கது ஃபாஸ், அதுதான் என்னது? நிரந்தர வெற்றி. அப்ப இந்த வெற்றி தான் நம்ம இலக்காக வைத்துக் கொள்ள வேண்டும். உலகத்துல வந்து நம்ம நல்லபடியா இருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் வெற்றி என்று வந்தால் இது வெற்றி கிடையாது. இது நம்ம அநேகம்ல இது கிடைச்சா வெற்றி, இது கிடைச்சா வெற்றின்னு ஒரு ஒரு நேரத்துல நம்ம வீட்டுல எல்லாம் பேசிக்குவோம். எப்பா ஒரு சொந்த வீடு இருந்தா எப்படி இருக்கும், அவனுக்கு வீடு கிடைச்சிட்டு உனக்கு ஒரு வீடு கிடைச்சா எப்படி இருக்கும், பிள்ளையெல்லாம் பார்த்து சொல்லுவாங்க உமாமார்கள்லாம், அப்பா அவனுக்கு வீடு கிடைச்சிட்டு உனக்கு ஒரு வீடு கிடைச்சிட்டா ரொம்ப சந்தோஷம்பா. ஏன்னா சில பேருக்கு வீடு இருக்கும், சில பேருக்கு வீடு இருக்காது. வீடு இல்லாதவர்கள் நஷ்டவாளிகளாக பார்க்கப்படுறாங்க. ஆனா அல்லாஹ் நஷ்டம் சொல்றது அப்படி சொல்லல. அல்லாஹ் நஷ்டம் சொல்றது மறுமை நஷ்டம் தான். அங்க நஷ்டம் அடைஞ்சா யாராவது வீடு வாங்கி கொடுக்க முடியுமா? யார்கிட்ட போய் பங்கு கேட்க முடியுமா? அதையும் அல்லாஹ் சொல்லிட்டான். அன்னைக்கு வந்து யாரும் பங்குதாரராக ஆக முடியாது, சிபாரிசு செய்ய முடியாது. யாரு யாருக்குள்ளே குல்லத்தும் வலா ஷிஃபா வலா ஷஃபா, உங்களுக்குள்ள உறவு கிடையாது. அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கபில் ஐயத்தியமுல்லா பைஉன் ஃபீ வலா குல்லத்தும் வலா ஷஃபா, வர்த்தகம் கிடையாது, நட்பு கிடையாது, பரிந்துரை கிடையாது என்று அல்லாஹ் மறுமை நாள சொல்றான். அந்த நாள்ல நரகத்திலிருந்து பாதுகாப்பு ஒருத்தர் கிடைக்கணும். அது அந்த நரக பாதுகாப்பு நம்ம எப்பவுமே மெயின் பண்ணி வச்சுக்கணும். யா அல்லாஹ் ஒவ்வொரு தினமும் அனுதினமும் நம்ம துவாவுல என்ன இருக்கணும், யா அல்லாஹ் நரகத்து. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத்துல துவாவை நமக்கு சொல்லி தரும் பொழுது நரக பாதுகாப்பு சொல்றான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ மின் அஸாபின் நார், நரக நெருப்புல இருந்து எங்களை காப்பாத்திரு. நரக நெருப்புல அது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. நரகம் என்பது ஒரு நிமிஷம் கூட நம்மளால என்ன செய்ய முடியாது, அதனுடைய வேதனையை வந்து பார்க்கவே முடியாது, நம்மளால சமாளிக்கவே முடியாது. அதனால நம்ம என்ன நினைச்சு கூடாது, நம்ம தான் தொழுகிறோமே, நோன்பு வைக்கிறோமே. பெரிய பெரிய சஹாபிகளுக்கு கூட இந்த அச்சம் இருந்துட்டே இருந்துச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பறவைகளை பார்த்து சொன்னாங்க, நான் பறவையா படைக்கப்பட்டிருக்க கூடாதா? ஏன்? அவங்க என்ன ஒரு சாதாரணமான ஆளா? இல்ல, சுப செய்தி சொல்லப்பட்டவங்க, சொர்க்கத்தை கொண்டு அஷரத்துல் முபஷரா நிறைய பேர் சொல்லப்பட்டாலும் இவங்க ஒரு 10 பேர்ல டாப் 1ல இருக்காங்க. அவங்களுடைய ஈமான் எப்படி இருக்குது அப்படின்னா பயந்துகிட்டே இருக்காங்க. நம்ம தொழுக, நம்ம நோன்பு, ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டிக்க கூடாது இல்ல, இந்த அச்சம் இருக்கணும். அல்லாவை நாம தொழுவும் பொழுதும் அல்லாட்ட துவா செய்யும் பொழுதும் ஆதரவும் இருக்கணும், பயமும் இருக்கணும்.
நடுந நாளா தொழுற நாளா என்ன நினைக்கிறோம்னா, மௌத்தை பத்தி நினைக்கும் போது நமக்கு என்ன ஆயிரும்? ரொம்ப தூரமாயிரும் மௌத்து. மௌத்துனா இப்ப பக்கத்துல இருக்குன்னு நம்ம நினைக்கிறதே கிடையாது. ஆனா உண்மையிலே மௌத்து எப்படி இருக்கு? பக்கத்துல இருக்கா தூரமா இருக்கா? பக்கத்துல இருக்கு, இங்கதான் இருக்கு மௌத்து. எப்ப வேணாலும் மௌத்து ஒருத்தர் ஆகலாம். பேசிட்டே இருப்பாரு, அவர் வந்து என்ன ஆயிடுச்சு, ஹார்ட் அட்டாக் ஆகி போச்சு, இப்ப அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவரு எதோ ஆயிருச்சு, அப்படி இப்படின்னு சொல்லி என்ன எவ்வளவோ பேர் மூத்தா போயிட்டே இருக்காங்க. வயசுலாம் வந்து ஒரு ரீசனே கிடையாது. அப்போ மரணம் என்பது திடீரென்று ஏற்பட்டு விட்டால் நம்முடைய நிலை என்ன என்பதை நாம யோசிக்கணும். அதே அல்லாஹ் சொல்றான், வல் தன்துர் நஃப்சு மா கத்தமத் லிகத். நாளைக்கு நீ என்ன தயார் பண்ணி வச்சிருக்கிற? ஒருத்தர் வந்து கேக்குறாரு, மத்த ஸாஆ, அல்லாஹ்வுடைய தூதரே கியாம நாள் எப்பொழுது வரும்? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க பதிலு? இப்போ வரும் அப்போ வரும்னு சொல்லல. என்ன நீ என்ன செஞ்சிருக்கேன்னு கேட்டாங்க. நீ ரெடியா இருக்கிறியா கியாமத் நாளுக்கு அப்படின்னு. அப்ப அவங்க சொல்லுவாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கிறேன். அப்ப நீ அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பவரோடு நீ இருப்ப, நீ யாரை நேசிக்கிறியோ அவர்களோடு இருப்பேன்னு சொல்லி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இந்த விஷயம் என்னன்னா, நீ என்ன ரெடி பண்ணி வச்சிருக்கிற? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பறவையா நான் படைக்கப்பட்டிருக்க கூடாதாங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கேள்வி கணக்கு கிடையாது. நமக்கு என்ன இருக்குது? ஒவ்வொரு நாளும் கேள்வி கணக்கு இருக்கு, ஒவ்வொரு பொருளுக்கும் கேள்வி கணக்கு இருக்கு, ஒவ்வொரு உறவுக்கும் கேள்வி கணக்கு இருக்கு. ஒவ்வொரு நாளுக்கும் நம்ம சொல்லணுமே அல்லாட்ட போய். அதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு முனாஃபிக்குடைய பட்டியல்ல என் பேர் இருக்கா கேட்டாங்க. நிஃபாக். அப்ப தன்னை நாம என்னைக்குமே அந்த தன்னிலை உரசி பார்த்து சுய பரிசோதனை செய்யக்கூடிய அளவுல நாம நம்மை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு பாடம். எதுல? இந்த நரக பாதுகாப்புல. இது அல்லாஹ் துவா செய்ய, யா அல்லாஹ் என்னை நரகத்துல இருந்து காப்பாத்திரு, என் குடும்பத்தை காப்பாத்திரு, என் பிள்ளைகளை காப்பாத்திரு என்று நம்முடைய பிரார்த்தனையில் இது முக்கிய ஒரு பங்கு ஆற்றணும். அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், நரகத்தின் கொடுமையை பற்றி ஒரு இடத்துல சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்ட மக்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களை உங்களுடைய குடும்பத்தாரை, எப்படி சொல்றா பாருங்க, கூ அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் உங்கள் குடும்பத்தாரை நீங்கள் நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா, இந்த நரகம் இருக்குத, அதனுடைய எரிபொருட்கள் யார் தெரியுமா? மனிதர்களும் கற்களும் தான், நீங்கள் தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நரகத்துக்கு எரிபொருளாக இருக்க போறதும் நீங்க தான். சயின்டிஸ்ட் நீங்க போய் சயின்டிஸ்ட போய் விசாரிச்சீங்கன்னா நம்ம உடல் எரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல உடல் எரியிற மாதிரி வேற எதுவுமே எரியாது. அந்த அளவுக்கு தன்னைத்தானே என்ன செஞ்சிரும், கப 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 கபன்னு தீ பிடிச்சி எரியக்கூடிய பண்பு நம்ம உடம்புல இருக்கு. அவ்வளவு கொழுப்பு இருக்கு. அப்ப உடம்பு அதான் அல்ல, அதனுடைய எரிபொருட்களை நீங்க தான். பெட்ரோல் டீசல் எல்லாம் கிடையாது, மண்ணெண்ணெய் எல்லாம் கிடையாது, எரிபொருட்கள் நீங்க, சிலிண்டர் கேஸ் எரிவாயு எல்லாம் கிடையாது, நீங்க தான். கற்களும் எதுவும் தான், நீங்க மனிதர்களும் தான் சொல்லும் போது அதனுடைய வசனத்தின் முடிவுல அல்லாஹ் சொல்றான், அலைஹா மலாயிகத்துன் கிலாதுன் ஷிதாதுல் லா யஅஸூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அதுல சில வானவர்கள் இருப்பார்கள், அவர்களை பார்த்தாலே பயமா இருக்கும். கிலால் அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? கோபமா இருப்பாங்க. நரகத்துல உள்ளவர்களை பார்த்து, அந்த வானவர்களை பார்த்தா ஒரு சாஃப்டே இருக்காது. பார்த்தா அஸ்ஸலாமு அலைக்கும் சிரிக்கலாம், பார்த்தாலே மிரட்சியா இருப்பாங்க. லா யாசூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா துஅமரூன். அல்லாஹ் எதை சொன்னானோ அதுக்கு மாறு செய்யவே மாட்டார்கள். அல்லாஹ் சொன்னதை மட்டுமே செய்வார்கள். அவன் போய் எவ்வளவு கதறினாலும் சரி, பக்கத்துல பார்க்கலாம், என் புள்ள, எங்க அண்ணன், என் தம்பி, என் கணவர், என் மனைவி, எங்க உம்மா, எங்க வாப்பா, என் பேரன், அவங்க காதிலே வாங்க மாட்டாங்க. இதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். இந்த நரகத்திலிருந்து எவ்வளவு பெரிய பெரிய மகான்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க, எவ்வளவு பெரிய நபி, எவ்வளவு பெரிய நபி. அவர் மகன் எங்க இருக்காரு? எங்க இருப்பாரு? நரகத்துலதான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி எங்க இருப்பாங்க? நரகத்துலதான். லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி எங்க இருக்காங்க? நரகத்துலதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பெரிய ஒரு நபி, ஏகத்துவ இமாம், அவங்க வாப்பாவுடைய நிலை என்ன? நரகம் தானே. அப்ப நாம சாதாரணமா இதை விளங்கி கொள்ளாமல் ஒட்டுமொத்த குடும்பம் குடும்பமாக நாம சொர்க்கத்திற்கு செல்லும் பாதையை நாம தயார் பண்ண அல்லாஹ் சொல்றான். இபாதுர் ரஹ்மானுடைய முக்கியமான எச்சரிச்சுட்டான் அல்லாஹ். ரஹ்மானுடைய பண்பு பணிவா இருப்பது மட்டுமில்ல, தொழுதுகிட்டே இருப்பது மட்டுமில்ல, அவர்கள் வந்து இல்மை நல்ல படிப்பது மட்டுமல்ல, அவர்களுடைய பண்புகளில் ஒன்று நரக பாதுகாப்பு என்பது மிக முக்கியம். நரகத்திலிருந்து அவங்க என்ன செய்வாங்க? பாதுகாப்பு. நரகத்தை பத்தி அல்லாஹ் என்னெல்லாம் சொல்றான், நரகத்துக்கு என்னென்ன பெயர்கள் இருக்கின்றது, நரகத்தினுடைய வேதனைகள் எப்படி இருக்கும்னு அல்லாஹ் குர்ஆன்ல எல்லாத்தையும் விலாவாரியா சொல்றானே. ஹுமசத்தில் லுமசா, ஹுமசா என்று சொல்கிறான், ஹுத்தமா என்று சொல்கிறான். ஹுத்தமா உமா அதராக்கமல் ஹுத்தமா நாருல்லாஹில் முக்கத. ஹுத்தமா என்றால் என்ன? கொழுந்து விட்டெறியக்கூடிய நெருப்பு. அல்லாஹ் சொல்றானா என்ன? ஃபஉம்முஹு ஹாவியா உமா அதராக்க மாஹியா. ஹாவியா என்றால் என்ன தெரியுமா? மாஹிய. ஹாவியா என்றால் என்ன? நாருன் ஹாமியா, சுட்டெரிக்கக்கூடிய நெருப்பு. பல இடங்கள் அல்லாஹ் சொல்றான். அந்த நெருப்பு எப்படி தாக்கும் என்று சொல்கிறான், ஊடுருவி தாக்கும் என்று சொல்கிறான். அதனால இந்த நரகத்தினுடைய பாதுகாப்பு என்பதை இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்துல நம்முடைய துஆவுடையல நாம சேர்த்துக் கொள்ளணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பற்றி சொன்னாங்க. ஃபாத்திமா, என்ன வேணுமோ இங்க எனக்கிட்ட கேட்டுக்கோ, எங்க கேட்க முடியாது? மறுமையில என்கிட்ட இருந்து ஒண்ணுமே கேட்க முடியாது. அப்போ இந்த ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் வைத்துக் கொண்டு இந்த இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்களுடைய பட்டியல்ல நம்முடைய செயல்பாடுகளை நாம் கவனிக்க வேண்டும். நரக நெருப்பிலிருந்து நாம பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்னு பார்க்கணும். சில சிலாசம் சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்ப பாவமே செஞ்சவங்க இருக்காங்க, அல்ல ஒரே வார்த்தை தான், தௌபா.
தௌபா மீட்சி என்பது ரொம்ப முக்கியம், பிரதானம். நரகத்திலிருந்து காப்பாத்திரும். நரகத்திலிருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு முக்கியமான ஒரு ஆயுதம் என்னது? தௌபா. தௌபானா என்னது? ஏற்கனவே நம்ம விவரப்படுத்தி இருக்கோம். ஒரு பாவத்திலிருந்து மீட்சி பெறுறது. Very good. பாவத்திலிருந்து என்ன செய்யறது? மீட்சி பெறுறது. இனிமே செய்யவே மாட்டேன்னு சொல்றது. அது வட்டியோ, விபச்சாரமோ, பொய்யோ, புரட்டோ, ஏமாத்தோ, உறவு முறையை வந்து பிரிந்து துண்டிச்சு வாழ்றதோ, எதுவாக இருந்தாலும் நாம வந்து அல்லாஹ்விடத்துல உரிய முறையில மன்னிப்பு கேட்டு, அல்லாஹ் சொன்னதை செய்யாம இருக்கிறோம். தொழுவு 5 வேளை தொழுவல, ஜகாத் ஒழுங்கா கொடுக்கல, ஜகாத் கட்டா என்ன செய்யணும்? கொடுக்கணும். ஜகாத் கொடுக்காம இருக்கிறோம், சதக்கா வழங்காம இருக்கிறோம், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யாம இருக்கின்றோம், என்ன மார்க்க விஷயத்துல புறக்கணித்து வாழ்கின்றோம். அல்லாஹ் காப்பாத்தணும். ஒரு நேரத்துல நம்ம அல்லாஹ்ட்ட முழுமையா தௌபா கேட்டியா, அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, இனிமே இன்ஷா அல்லாஹ் இந்த குற்றங்களை நான் செய்ய மாட்டேன், இனி உன்னுடைய விஷயத்துல கட்டளைகளை நான் ஏற்று நடப்பேன், நீ தடுப்பவைகளை விட்டும் நான் தவிர்த்து நடப்பேன் என்று தௌபா கேட்டுவிட்டால் இது ஒரு பிரதானமான நரக பாதுகாப்பு. நரகத்துல இருந்து அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? நம்மளை காப்பாத்திருவான். இந்த தௌபா விஷயத்துல நாம் ஒவ்வொருவரும் அக்கறை கொள்வோம். இந்த நரக பாதுகாப்பு என்பது நாலாவது பண்பாக இருக்கின்றது. அல்லாஹ் வந்து சூரத்துல் ஃபுர்கான்ல சொல்லக்கூடிய முஃமின்கள் இபாதுர் ரஹ்மானுடைய பட்டியல்ல நரகத்திலிருந்து அவர்கள் பாதுகாப்பு தேடுவார்கள். எல்லா நபிமார்களும் எல்லா சஹாபாக்களும் இந்த நரக விஷயத்துல நெஞ்சிருக்கிறாங்க, பயந்து போய் இருக்காங்க. பயந்து போய் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுறாங்க, இபாதத்துல வந்து மூழ்கி போறாங்க, வாழ்க்கையை சீர்திருத்த முன் வர்றாங்க. அதனால நரகம், நரக பாதுகாப்பு, நரகத்தை பற்றிய அந்த அறிவை வளர்த்துக் கொள்வது, ஜன்னத்தின் மீது தீராத வேட்கை கொள்றது, சொர்க்கத்தின் மீது ஆசை வரணும் நமக்கு. ஒரு சஹாபி உஹது யுத்தத்துக்கு போறார். போயிட்டு இருக்கும் போதே அவர் என்ன சொல்லிட்டு போறாரு தெரியுமா? பத்ர்ல அவர் கலந்து கொள்ளல, பத்ர் யுத்தத்துல அவர் கலந்து கொள்ளல. உஹது யுத்தத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவர் சும்மாவே சொல்லிட்டு இருந்தார் எல்லாத்துக்கிட்டையும், பத்ர் யுத்தத்துல என்னால கலந்து கொள்ள முடியாம போயிருச்சு, இன்னொரு வாய்ப்பு மட்டும் அல்லாஹ் எனக்கு தரட்டும், நான் உண்மையிலேயே எப்படி அல்லாஹ் மீது நேசம் கொண்டிருக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரின் மீது நேசம் கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். இப்படி சொல்லிட்டே இருக்கிறார். பத்ர் யுத்தம் வந்துட்டுங்க. பத்ர் யுத்தம் அல்லாஹ் கடமையாக்கிட்டான். சாரி, உஹது யுத்தத்தை கடமையாக்கியாச்சு. உஹது வந்துருச்சு, அவங்க ரெடி ஆயிட்டாங்க உஹதுக்கு. சரி ரைட், உஹது யுத்தத்துக்கு போனா இவர் சொல்லிட்டே போனாரா, உஹதுக்கு போகும் பொழுது நான் உஹது மலையிலிருந்து சொர்க்க தென்றல் வீசுகிறது, சொர்க்க தென்றல், சொர்க்கத்தினுடைய வாசம் எனக்கு என்ன செய்யுது, வீசுதுன்னு சொல்லிட்டே போறார். போனவர் தான் அவர் வரவே இல்லை திரும்ப. எங்க போயிட்டாரு? அல்லாஹ் கிட்டே போயிட்டாரு. ஷஹீது. எப்படிப்பட்ட ஷஹீது? ஒரு வெட்டுப்பட்டு உழல, ஒரு வெட்டுப்பட்டு துடிச்சுக்கிட்டே இறந்து போகல, அடிபட்டு ஒரு கை வெட்டிடுச்சு அடிபட்டு வரல, கால்ல வெட்டிட்டாங்க அப்படியே துடிச்சு இறந்து போல. 70க்கும் மேற்பட்ட காயம். சொர்க்கத்துக்கு மேல அவங்களுக்கு எவ்வளவு ஆசை இருந்திருக்கு பாருங்க. 70க்கும் மேற்பட்ட மூஞ்ச கொத்தி வச்சிருக்காங்க.
முகத்தெல்லாம் கொத்தி வாளை வச்சு வெட்டி ஈட்டியை வச்சு குத்தி கிழிச்சு முகத்துல ஒரு அடையாளம் தெரியல, இவர் தாங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா பிரேதங்களை எல்லாம் எடுத்துட்டு வருவாங்கல்ல, ஷஹீதானவர்களுடைய அந்த உடல்களை எல்லாம் எடுக்கும்போது இன்னாருடைய உடல் இன்னாருடைய உடல் அறிவிப்பாங்க. இவர் உடலை பார்த்துட்டு யாரும் கண்டுபிடிக்க முடியல. இப்படி சஹாபாக்கள் இதன் மீது பற்றோடு இருந்தாங்க, சொர்க்கத்தின் மீது. நரகம்னா விரண்டு ஓடுனாங்க. இப்ப நரக பாதுகாப்பு நமக்கு ரொம்ப முக்கியம். அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். சொர்க்கத்தின் மீது தீராத ஆசை நாம் எப்பவும் கொண்டிருக்கணும். சொர்க்கம் தான் நிரந்தரம். அந்த வெற்றி எனக்கு வரணும், என் பிள்ளைக்கு வரணும், என் மனைவிக்கு வரணும், என் பெற்றோர்களுக்கு வரணும், என்னுடைய சந்ததிகளுக்கு வரணும். சொர்க்கம் எனக்கு கிடைக்கணும், அதுதான் நிரந்தர வெற்றிங்கிற முடிவெடுக்கணும். கடைசியில அந்த சஹாபி எப்படி தெரியுமா அடையாளம் கண்டுபிடிச்சாங்க? அவருடைய பெருவிரலை வச்சு. அவங்க சகோதரி வந்து இந்த பெருவிரலை பார்த்துட்டு இது என் சகோதரனுடைய பெருவிரல்ல தான் இப்படி இந்த அடையாளம் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா உடம்புல இவ்வளவு பெரிய பகுதியில எதை வச்சும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில பெருவிரலை வைத்து அடையாளம் கண்டுபிடித்து இப்ப எவ்வளவு வெட்டு எவ்வளவு குத்து, மனுஷன் கடைசி வரைக்கும் களத்தை விட்டு நவளவே இல்லை. உடம்பு சின்ன பின்ன ஆகிற வரைக்கும் சொர்க்கத்தை நோக்கிய பாட்டையில உறுதியாக இருந்திருக்கிறாங்க. அதனால இபாதுர் ரஹ்மானாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் இளம் பெண்களும் அல்லாஹுடைய ஜன்னத்திற்கு தயாராக இருக்க வேண்டும். நரகத்தை பற்றிய அச்சமும் பாதுகாப்பும் எப்பொழுதும் நம்ம இடத்துல இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று சொர்க்கத்தின் பக்கம் செல்லக்கூடிய நல்லடியார்கள் பட்டியல் அல்லாஹ் நம்ம இணைத்து வைப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.